Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம அரிசி மாவு வச்சு சுவையான சாஃப்டான ஒரு அரிசி மாவு லட்டு சூப்பராக தயார் பண்ணலாங்க. இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பொதுவாக நம்ம அரிசி மாவு லட்டு செய்யும்போது செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா ரொம்ப ஹார்டாயிரும். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற லட்டு சாஃப்டாக தித்திப்பாக இருக்குங்க. இந்த லட்டுவில் எண்ணெய் நெய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற கொஞ்சோண்டு பொருளை வச்சு எப்படி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சுட்டு அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். நான் பச்சை அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்குறேன். நீங்கள் புழுங்கல் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட அரிசி மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ சொல்கிறேன். அரிசி நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அரிசியை நல்லா பரப்பி விட்டுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஒரு மிக்சி ஜாரில் அந்த அரிசியை சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா மாவு சலிக்கிற ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அரிசி மாவு தயாராயிருங்க. நீங்கள் அப்படியே ஊற வைக்காமல் வர அரிசியவே சேர்த்திங்க அப்படின்னா அரிசி மாவோட கலர் ஒரு எல்லோவாக வந்துடும். இதே வந்து நீங்கள் ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா மாவோட கலர் நல்லா ஒயிட்டாகவே இருக்குங்க. அரிசி ஊற வச்சு அரைக்கிறது கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸ் தான். ஆனால் நீங்கள் இது போல் ஊற வச்சு அரைக்கும் போது நல்லா ஒயிட் கலரில் கிடைக்குங்க மாவு. இப்போ பாருங்கள், நம்ம மாவு லைட்டாக வறுபட்டுருச்சு. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இது போல் நல்லா வறுக்கணும். அதுக்கு பிறகு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒயிட் சுகர் கால் கப் எடுத்துருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சியில் சேர்த்து அரைச்சதுக்கப்புறமா நம்ம மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு பவுடர் சர்க்கரை வருங்க. நம்ம ஒரு கப் அளவு அரிசி எடுத்தோம்ல, அதுக்கு அளவு வந்து அரை கப் அளவு சுகர் எடுக்கணும். சர்க்கரையை நல்லா சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாங்க. நீங்கள் அரிசி மாவோட கலர் சேஞ்ச் ஆகாததுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணுங்க அடுப்பு. நீங்கள் ரொம்ப தீச்சிடக்கூடாது மாவை, ஒயிட்லேயே தான் இருக்கணுங்க, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நீங்கள் சர்க்கரை சேர்த்ததுக்கு பிறகு நல்லா இலக்கம் கொடுக்குங்க மாவு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் அரிசி மாவை ரொம்ப வறுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்வீட்டோட டேஸ்ட்டு மாறுங்க. அதனால் நீங்கள் லைட்டாக இது போல் ஒயிட்டாக இருக்கும்போதே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் கீழே எடுத்து வச்சிடலாங்க.
இப்போ நம்ம தேங்காய் துருவல் கால் கப் அளவு சேர்த்துக்கலாங்க. நம்ம மெஷரிங் கப்லேயே கால் கப் வர மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நீங்கள் கடையில் விற்கிற டெசிகேட்டட் கோகோனட்டும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை வீட்டில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாங்க. பச்சை தேங்காய் துருவல் நீங்கள் சேர்க்க வேண்டாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. அதுக்கு பிறகு நம்ம மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அந்த அரிசி மாவு பால் எல்லாம் உறிஞ்சு நல்லா கெட்டியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம ஆயிலோ நெய்யோ எதுவுமே யூஸ் பண்ணலங்க. இந்த பால் சேர்க்கறதுனால அதில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை, இந்த கோகோனட்டோட ஆயில், இது எல்லாமே இந்த ஸ்வீட்டுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான சூட்டில் இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் இருக்கட்டும். அதுக்கு பிறகு வெது வெதுப்பான சூடு கை பொறுக்கிற மாதிரி சூடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ரெண்டு திராட்சை, ஒரு பாதாம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம கடைசியாக டூட்டி ஃப்ரூட்டி போட்டு இந்த லட்டுவை நல்லா அலங்காரப்படுத்திடலாம். இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மிதமான சூடு இருக்கும்போதே நல்லா உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக வரும். நீங்கள் எந்த அளவு நல்லா பிசைஞ்சு விடுறீங்களோ அந்த அளவு தான் லட்டு சாஃப்டாக ஜூஸியாக வருங்க. நீங்கள் கையில் ஆயிலோ அல்லது நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப் பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கூட கோணமானலாம் வராமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். இது போல் எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கலாங்க. உருட்டி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச டூட்டி ஃப்ரூட்டி வச்சு நல்லா அலங்காரப்படுத்திட்டு அதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச கோகனட்டை கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். இது போல் டூட்டி ஃப்ரூட்டி, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்க்கும்போது நமக்கு பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரி அழகான ஸ்வீட் லட்டு தயாராயிரும். நீங்கள் இந்த லட்டுவை ஏதாவது விசேஷ காலங்களில் சீக்கிரமாக சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.